இந்த ஸ்டிக் வச்சுக்கோ, இந்த குச்சி வச்சிரு. நமக்கு ஒரு குச்சி கொண்டு வந்திருக்கோம், அதுல நீ போட்டு பாரு. இது நல்லா இருக்கா, அது எப்படி இருக்குங்கிறது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னா போதும். இந்த குச்சி இருக்கு இல்லையா, மொத்த குச்சி, இது வந்து உங்க ரெகுலரா போடுற குச்சி, சரியா? இந்த குச்சி போக நாங்க கொண்டு வந்திருக்கிற குச்சி, இது எவ்வளவு வெயிட் வருது மொத்தம் சேர்த்து?
ஒரு 18 கிலோ.
18 கிலோ. நம்ம கொண்டு வர்றது 4 கிலோ. அந்த 4 கிலோ குச்சி கொடுக்குறோம், காமிக்கிறோம்.
அது என்ன?
நீ அதுல போட்டு காமிக்கிறியா? கிலோ தாங்க பாருங்க, மொத்தமே 4 கிலோ தான். இது எப்படி ஆப்ரேட் பண்றதுன்னு இவர் இதை எக்ஸ்பிளைன் பண்ணுவார். இவர் ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு குச்சியில தான் போட்டுட்டு இருக்காரு. ஏன்னா பல குச்சி மூங்கில் குச்சி வச்சிருக்காரு, இந்த குச்சியில தான் அவர் போட்டுட்டு இருக்காரு. இப்போ இந்த குச்சியில அவர் இதே ரெகுலர் தேங்காய் பறிக்கிறது இந்த குச்சியில அவர் பண்ண போறாரு. உங்க பேர் பாலுங்களா? நீங்க எத்தனை வருஷமா காய் பறிச்சிட்டு இருக்கீங்க? 15 வருஷமா பறிச்சிட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ இந்த ஸ்டிக் பத்தி உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு இல்லையா அவரு? அதனால இது எப்படி ஆப்ரேட் பண்றதுங்கிறத பண்றீங்களா? பண்ணி காமிங்க பார்க்கலாம். இது சின்ன மரம் இல்லைங்களா? அதை நீங்க போட்டு காமிங்க. ஓ, அப்படியே எடுத்துக்கோங்க. அட்ஜஸ்ட் பண்றீங்களா? ஓகே, அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா?
ரைட்.
ட்ராக்கு அடுத்தது. ஓ ரைட். ஓ, ஒன்று ஒன்று எவ்வளோ 10 அடி 5 அடி 6 அடி வரும் போல இருக்கு இல்லைங்களா? ஓகே ரைட், ஓகே போதும், லாக் பண்ணிக்கங்க. ரைட், இப்போ கிட்டத்தட்ட 15 அடி பக்கம் போயிடுச்சு இல்லைங்களா?
இந்த மரத்துக்கு கரெக்ட்.
இந்த மரத்துக்கு கரெக்டாக இருக்கும் இல்லைங்களா? சரி கொஞ்சம் சரி ஓகே, சரி போதும். போதும்,
Daily.
எடுத்துக்கங்க, அவ்வளோதான். லாக் பண்ணி நல்லா லாக் பண்ணிக்கோங்க. ஓகே, எடுங்க எடுங்க பாலு. 3 அப்புறம் எடுங்க, அவ்வளோதான். எடுத்துக்கங்க. இது போதுங்களா?
போதுங்க. இந்த
ஓகே, போதுங்களா உங்களுக்கு? போடுங்க பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு வருது பார்க்கலாம். போடுங்க, தேங்காய் போடுங்க.
லூஸ் ஆகுது.
லூஸ் ஆகுதா?
வருது வருது பாருங்க.
ஆ ஆ ஓகே, பார்க்கலாம் பார்க்கலாம்.
வருது.
போடுங்க.
पूर्ण गडालाच लावतात.
எப்படி பரவாயில்லைங்களா? இது பெரிய மரம் வந்துருச்சு. ஓகே, இறக்குறதுக்கு ஈஸியாக இருக்குங்களா பாலு? உங்களுக்கு சின்ன குச்சி இல்லையா? ஓகே பாலு, இப்போ இத்தனை நேரம் இந்த தேங்காய் போட்டீங்க, ஏற்கனவே பழைய குச்சியில் போட்டிருக்கீங்க. அது நீங்கள் சொன்னீங்க கிட்டத்தட்ட அந்த குச்சியில் 20 கிலோ குச்சியை நீங்கள் எடுத்துகிட்டு பைக்கில் சுமக்கணும், அது மடக்க முடியாத குச்சி. இது 4 கிலோ குச்சி இருந்தது. எப்படி இருந்தது உங்கள் அனுபவம் பாலு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
தேங்காய் நல்லா இருக்கு,
இதில் தேங்காய் போடுறதுக்கு நல்லா இருக்கு. ஸோ இந்த இது வரைக்கும் நீங்கள் போட்ட 4-5 மரத்தில் போட்டிருக்கீங்க, உங்களோட அனுபவம் எப்படி இருந்தது?
நல்லா இருக்கும். வெயிட் இல்லாமல் தூக்கி போகிறதுக்கு கொண்டு போகிறதுக்கு அதெல்லாம்
உங்களுக்கு உடம்பு வலி ஏதாச்சும் இருந்ததா? இல்லை. இப்போ வந்து சராசரி ஒரு ஆம்பளை போடுற அளவுக்கு சின்ன காய் 1-2 போடுறதுனா லேடிஸ் கூட போட்டுக்கலாம் இல்லையா? போட முடியும்.
லேடிஸ் ஹைட்டான மரத்துக்கு போட முடியாதுங்க, சின்ன மரமாக இருந்தால் போட்டுக்கலாம், யார் வேணாலும் போட்டுக்கலாம்.
சின்ன மரத்துக்கெல்லாம் அவங்களே போட்டுக்கலாம். ஒரு 20 அடி 25 மரத்துல 20 அடி மரத்துக்கெல்லாம் அவங்க போட்டுக்கலாம்.
ரொம்ப வளர்த்தி போகும்போது காற்றடிக்க அதை எப்போ போடுறோம் எங்களுக்கு மேலே அதை கொண்டு போகிறோம்.
அதனால முடியாது, போட்டுக்கலாம். உங்க அளவுக்கு நீங்க போட்டுக்கலாம். அளவான 20 கிலோ 20 அடி மரம் அப்படிங்கிறது லேடிஸும் போட்டுக்கலாம்.
அடி மரத்துக்கு மேலே லேடிஸ் எல்லாம் போட்டுக்கலாம்.
நீங்க இது வெயிட் உங்களுக்கு இப்போ வர்றதில்லை.
வெயிட்டெல்லாம் வர்றது
அதாவது ஒரு 10 மரம் அதுல போடுற இதுல வந்து இதுல ஒரு 50 மரத்துக்கு போடுற அளவுக்கு உங்களுக்கு செலவு இருக்காது.
கொண்டு போகிறதுக்கு செலவு இருக்காது. பைக்கில் கொண்டு போகிறதுக்கு சௌகரியமாக இருக்கு.
கொண்டு போற செருப்பு அது பொறிக்கிறதுக்கும் தூக்கி அது எத்தனை கிலோ வெயிட் வர தூக்குறதுக்கு?
ஒவ்வொருத்தெல்லாம் இந்த வெயிட் இதோட கொஞ்சம் 4 கிலோ 5 கிலோ வரும். நம்ம கொண்டு போகையில் ஜனங்க கொண்டு போகையில்
இது இல்ல இந்த மாதிரி பீஸ் போடுறீங்க இல்லையா, உங்களுக்கு எல்லாம் வந்து எவ்வளவு வரும்?
ஆமாங்க. இது ஒரு 12 கிலோ வரும்.
12 கிலோ. இது 4 கிலோ. 3 மடங்கு அது ஜாஸ்தி. ஆனா இது இதனால ஈஸியா மடக்கிக்கலாம், உங்களுக்கு வைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கு இல்லையா? கம்ஃபர்டபுளா இருக்கு உங்களுக்கு. ஏன்னா நீங்க 15-16 வருஷம் பரவாயில்ல தானே?
நல்லா இருக்கு.
நன்றி, வணக்கம்.